வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய த தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையோடு நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்தையுமே நிச்சயமாக கைகூடும். நாளைக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவுகள் வராது. அந்த வீடியோ வந்து இன்றைக்கு நான் பதிவிடுறேன். தோல்வியிலிருந்து அன்பர்கள் மீளும் வழிகள். இன்று அன்பர்களுக்கு பிரச்சனை வரும் காரணங்கள் மனிதன் தொன்று தொட்டு செய்து வரும் தவறுகளை மீண்டும் செய்வதே தான் காரணம். தெரிந்ததை செய்ய மாட்டான், ஏற்கனவே தவறானதை மீண்டும் செய்வான். வழக்கமாக உள்ளது அனைவருக்கும் தெரிந்ததில் ஒரு விஷயத்தை மறந்து விடுவான். பிறர் கொடுத்து எனக்கு வேண்டாம் என முக்கியமான முறையை விளக்குவான். ஆபத்தானவர் மீது உள்ள ஆசையால் செயல்பட்டு ஆபத்தை வரவழைப்பான். மறந்து பேச ஆசை இருப்பதால் நல்லதை மறுப்பான். அவன் தர்திரம் நல்லதை விட்டு போகச் சொல்லும், அவனும் போவான். எதிரியை நம்புவான். அனைவருக்கும் பட்டவர்த்தனமாக தெரிந்ததை இல்லை என சாதிப்பான். எல்லோரும் லாபம் சம்பாதிக்கும் தொழிலில் நாம் அபரிமிதமாக சம்பாதிக்கலாம் என்றால் அந்த தொழில் வேண்டாம் என்பான். பதினஞ்சு ரூபாய் சம்பளம் பெறும் தகப்பனார் நூறு ரூபாய் திருடும் பொழுது நான் பெரும் வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்தவன் என ஆபீசராக ஆபீசரான பிறகு கூறுவான், நம்புவான். எவ்வளவு நாள் ஸ்ரீ அன்னை பக்தரானாலும் ஸ்ரீ அன்னை நினைவு வராது, வரவே வராது. கோல் வதந்தியை உண்மை என நம்புவான். கடமையை செய்ய மாட்டான். தனக்கு தொந்தரவு வரும் காரியத்தை முயன்று செய்வான். வறண்டு பிடிவாதம் பிடிப்பான். வீண் பெருமைக்கு அளவு கடந்து ஆசைப்படுவான். நான் யார் என காட்டுகிறேன் என வந்ததை ஒழிப்பான். குடும்பத்திற்கு சுயநலமான பெரிய துரோகி துரோகம் செய்வான். மிகப்பெரிய சம்பளம் பெறும்பொழுது பட்டினி கிடக்கும் குடும்பத்தை ஆதரிக்க மாட்டான். இருக்கும் ஒரே பெரிய உதவியை வீராவேசமாக விலக்குவான். இல்லாததை கேட்டு காலமெல்லாம் காத்திருப்பான். பிற சொத்தை உரிமையோடு எடுத்துக்கொள்ள பிரம்ம பிரயத்தனம் செய்வான். தன் தவற்றால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்தாலும் அடங்கவே மாட்டான். எல்லா தவற்றையும் விரும்பி தொடர்ந்து செய்து நியாயம் பேசுவான். எந்த திறமையும் இல்லாத பொழுது எல்லா திறமையும் உள்ளவர்களுக்குரிய குரியதை கேட்பான். அர்த்தமற்றதை அர்த்த புஷ்டி உள்ளதாக நாடுவான். ஊரில் பெரிய அடாவடிக்காரனை சீண்டுவான். நல்லது தவிர எதுவும் விரும்பும் வகையில் செய்வான்.
என் தோல்வி ஏன் தோல்வி வருகிறது? பரம்பரையாக மனிதன் தோல்வியுற்ற முறையை பழக்கத்தால் பின்பற்றினால் தோல்வி வரும். மனிதன் அந்த அளவிற்கு அறிவில்லாதவனா? ஆசையாலும் பாசத்தாலும் பழக்கத்தாலும் யோசனை செய்யாத சந்தர்ப்பத்தாலும் மனிதன் அதை செய்து தோல்வியுறுகிறான். மீளும் வழி சிந்தனையால் அது தவறு என புரிய வேண்டும். உறுதியால் அதை கைவிட வேண்டும். ஆசை பெற்றோர் மீது, மனைவி கணவன் மீது, குழந்தைகளிடம், நண்பர்களிடம் எழும். தெளிவான சிந்தனை சனத்தை சனத்தில் புரியும். ஆசை பாசம் பற்றை விட முடிவை செய்ய வேண்டும். செயலை மாற்ற வேண்டும். பிரச்சனை தீரும். ஆரம்பத்தில் கூறிய நாற்பத்தஞ்சு நிகழ்ச்சிகளையும் ஸ்ரீ அன்னை தரிசனம் எல்லாம் தரும். ஸ்ரீ அன்னை புத்தகங்களில் இக்கண்ணோட்டத்தில் எழுதியிருக்கிறேன். இன்று ஒரு பிரச்சனை வந்தால் கண் தெரியாது, அதே அதே தவற்றை செய்கின்றோம். ஸ்ரீ அன்னை அதை கண்மூடி செயல்படுவதாகவும் கண் விழிப்பது கடினம் என்றும் சொல்கிறார். கண் மூடினால் தோல்வி வரும், கண் விழித்தால் மீண்டு வரலாம். மனை பிரச்சனை. அது மாஜி இராணுவ அதிகாரி மனை. மாஜி இராணுவத்தினர் சங்கம் அவர்களை பாதுகாக்க ஏற்பட்டது. பென்ஷன் உண்டு. தன் பிரச்சனை சங்கத்தில் கூற தோன்றவில்லை. உள்ள வசதியை அறியாமல் மறந்ததால் உள்ள வசதியை அறியாமல் ம மறந்ததால் பிரச்சனை வந்தால் மனிதன் தன் பல பழைய பழக்கத்தையே நாடுவான். செல்வாக்கை பயன்படுத்துவது உலகம் அறிந்த முறை. அது பழக்கம். பழக்கத்தை தவிர்த்து என்ன வசதிகள் உண்டு என கருதினால் பிரச்சனை வரும்.
நீலா, நீங்கள் கிராண்ட்மா ஆவது உறுதி என்று சிரித்துக்கொண்டே சொன்ன குடும்ப டாக்டர், நீலா, நீங்கள் என் பார்வையில் அதிசய பெண்ணாய் தெரிகிறீர்கள்.
பழக்கம் வலுவானது தோல்வி தரும். பிரச்சனை வந்தால் அன்பர்கள் உடனே ஸ்ரீ அன்னையை நினைப்பார்கள், அது தீரும்.
குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள்தாம் சுவீகாரம் எடுப்பார்கள்.
பிரச்சனை என்றவுடன் என்ன செய்யலாம் என மனம் நினைக்கும். நினைவு பல கோணத்தில் வளரும்.
எடுத்த சுவீகார குழந்தையின் வாழ்வை முன்னிட்டு கருப்பையையே அகற்றும் அகற்றிக் கொண்டீர்களே என்றார்.
ஸ்ரீ அன்னை நினைவு வராது. அடுத்தவர் ஸ்ரீ அன்னையை அழைத்தீர்களா என கேட்கும் பொழுது தான் ஸ்ரீ அன்னையை மறந்தது தெரியும்.
பரிசோதனை அறையில் புடவையை சரி செய்து கொண்டு வர கண்மணிக்கு தாமதமானதால் அவளுக்கு தெரிய வேண்டாம் என நீலா டாக்டருக்கு கண்காட்ட உள்ளிருந்த கண்மணி டாக்டர் கூறியதை கேட்டுவிட்டான்.
இன்றுள்ள தீராத எந்த பிரச்சனையையும் நினைத்து பார்த்தால் அது ஸ்ரீ அன்னையை மறந்ததால் என்று புரியும். நான் இடைவிடாது ஸ்ரீ அன்னையை கூப்பிடுகிறேன், பிரச்சனை தீரவில்லை என்பவரும் உண்டு.
கண்மணி, நீ கவனமாய் இருக்க வேண்டும்.
இவருக்கு தன் முறைகளில் செல்வாக்கில் ஸ்ரீ அன்னை மீதுள்ளதை விட அதிக நம்பிக்கை இருக்கும்.
ரெண்டு மாதங்களாவது அம்மாவிடம் இரு. மாமியார் இல்லாத வீடு இல்லையா, தனியா இருக்க வேண்டாம் என்று டாக்டர் சொல்றாங்க.
அவர் பிரச்சனை தீரும், ஆனால் மெதுவாக படிப்படியாக தீரும்.
நான் பார்த்து கொள்கிறேன் டாக்டர் என்றாள் நீலா.
அதற்கு காரணம் ஆழ்ந்த நம்பிக்கையை செல்வாக்கிலும் மேலான நம்பிக்கை ஸ்ரீ அன்னையிலும் இருப்பதால்தான்.
உங்கள் மகளை கவனிக்க உங்களுக்கு சொல்லித்தர வேண்டுமா என்ன என்று அவங்க குடும்ப டாக்டர் சொல்றாங்க.
ஒன்றரை வருஷமா உயிரை எடுக்கும் பிரச்சனை இலை இலையாக தீரும் பொழுது எரிச்சல் எரிச்சலா வரும்.
அம்மாவின் தோளில் சாய்ந்து கொள்கிறாள் கண்மணி. இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் இருவரும் இங்கிருந்தால் என் கண்மணி பட்டுவிடும், பண்ணை என் கண்ணை பட்டுவிடும் என்று இருவரையும் பரிவுடன் பார்க்கிறார் doctor.
எரிச்சல் தீர்வுக்கு எதிரி. எரிச்சலை கைவிட வேண்டும். எரிச்சல் போன பின் எனக்கு எதில் நம்பிக்கை என கேட்டால் மனம் செல்வாக்கில் என கூறும்.
May I come in doctor என்று பாலா கேட்கிறான்.
நம்பிக்கையை செல்வாக்கிற்கு செல்வாக்கிலிருந்து ஸ்ரீ அன்னைக்கு மாற்ற செய்யும் முயற்சி சிரமம். பலித்தவுடன் பிரச்சனை மாயமா மறந்துவிடும். நம்பிக்கை ஸ்ரீ அன்னை மீது மட்டும் இருக்க வேண்டும்.